எல்லாருக்கும் வணக்கம். நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் 2025 புத்தாண்டு மீனராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறது, அவர்கள் எந்த விஷயத்தை செஞ்சால் அவங்க வாழ்க்கை தரம் அப்படின்னு சிறப்பாக இருக்கும், எந்த விஷயத்தை செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத விட என்ன செய்யக்கூடாது அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது தெரிஞ்சாலே போதும், நமக்கு வரக்கூடிய நிறைய பிரச்சனைகளிலிருந்து நமக்கு ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிற விஷயம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு உண்டான நோக்கம் தான் இந்த வீடியோ. இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறத இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, மீனராசிக்காரங்களுக்கு ஆல்ரெடி வந்து ஏழரை சனி அப்படின்னு நடந்துட்டு இருக்கு. இப்போ தான் ஏழரை சனி அப்படின்னு தொடங்க போகுதுன்னு யாராவது சொன்னாங்கன்னா அப்படி கிடையாது. உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு 2.5 வருஷமாகவே ஏழரை சனி அப்படின்னு நடந்துட்டு இருக்கு. இப்போ உங்களுடைய ஜாதகத்துக்கு ஜென்மத்துக்கு வர போறாரு அப்படிங்கிறத மட்டும்தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஜென்மத்துக்கு வர போறாருன்னா என்ன அர்த்தம்னா, உங்களை வந்து ரொம்ப அதிகமாக வந்து ரிஸ்ட்ரிக்ட் பண்ண போறாரு அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது சனி அப்படிங்கிற ஒரு பிளானட் அப்படிங்கிறது உங்களோட ஜென்மத்தின் மேலே, அவங்க ராசியின் மேலே வரும்பொழுது உங்களால் நிறைய விஷயத்த வந்து ஃப்ரீயாக நீங்கள் நினச்ச மாதிரி செய்ய முடியாது. நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? உங்களால் வந்து ஃப்ரீயாக வந்து ஒரு செயல் அப்படின்னு நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்க, நீங்கள் பாட்டு உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்னு வரும். எல்லா இடத்துலேருந்தும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படின்னு வரும். எந்த ஒரு செயலும் சீக்கிரமாக நடக்காது. அதனால மன வருத்தம் அப்படின்னு உங்களுக்கு இருக்கும். மன வருத்தம் அப்படின்னு படாமல் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனியானவர் வலுத்து இருந்தால் அப்படித்தான் இருக்கும். சனியானவர் நெகட்டிவாக இருந்தாருன்னா சனி அப்படி ஜாதகத்தில் நீச்சம் பெற்றோ, அல்லது சனி அப்படி ராகுக்கு இதோட தொடர்பு பெற்றோ, இல்லை சனி அப்படிங்கிறது அஸ்தங்கம் அப்படின்னு பெற்றிருந்தோ, சனி அப்படி பலகீனமாக இருந்தால் அவங்க பிறப்பு ஜாதகத்தில் தான் இந்த ஏழரை சனி அப்படின்னு உங்களை ரொம்ப பாடாய்படுத்தும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்களுடைய ஜாதகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு சனி பார்வைங்கிறது கிடைக்கும். அப்போ உங்களால் வந்து உங்களுடைய உடன் பிறந்தவர்களுக்கு நல்ல நன்மை அப்படின்னு நடக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அடுத்து உங்களுடைய ஜாதகத்துக்கு 7ஆம் பாவத்துக்கு சனி பார்வைங்கிறது கிடைக்கும். ராசிக்கு 7ஆம் பாவத்துக்கு சனி பார்வை அப்படின்னு கிடைக்குது அப்படின்னா உங்களால் வந்து வெளிவட்டார தொடர்பு, வெளிவட்டார நண்பர்கள் வட்டாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் சுருங்கிடும். அதாவது ஆல்ரெடி வந்து ஒரு 40-50 பேர் உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு 10 பேர் இல்லை ஒரு 5 பேர் இல்லை ஒரு 2 பேர் இல்லை ஒரு 3 பேர் அப்படிங்கிறது சுருங்குவதற்குண்டான வாய்ப்புகள் சற்று அதிகமாகவே இருக்குது. ஏன் அவங்க போயிட்டாங்க, ஏன் அவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு டிப்ரெஷன் அப்படி விஷயம் கிரியேட் ஆகும். அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் பெருசாக கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது அப்படிங்கிறத மட்டும் நல்லா புரிஞ்சுக்க. சரியான தூக்கம் அப்படின்னு உங்களுக்கு வராது. இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து மன ரீதியான குழப்பம் அப்படின்னு இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு இருக்கிறது நிறைய சான்சஸ் அப்படின்னு இருக்குது. இவங்க நம்மளை விட்டு போகவே மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க எல்லாருமே உங்களை விட்டு படிப்படியாக வந்து விலகி போயிட்டே இருப்பாங்க. ஏன் அவங்க போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியாது. ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கங்க. உங்களோட வாழ்க்கையில் ஒருத்தர் வராருன்னா இந்த காலகட்டத்தில் ஏன் வராரு அப்படிங்கிறதும் கேட்காதீங்க. உங்களை விட்டு ஒருத்தர் விலகி போறாரு அப்படின்னாலும் ஏன் போறாரு அப்படிங்கிறதையும் கேட்காம இருந்துட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை அப்படி சிறப்பான வாழ்க்கையாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அடுத்து உங்களுடைய ஜாதகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் வீடு அப்படிங்கிற தைரிய வீரிய ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல இருந்த குரு பகவான், அதாவது உங்களோட ராசி அதிபதி, இப்பொழுது நான்காம் பாவத்துக்கு போக போறாரு. நான்காம் பாவம் அது சுகஸ்தானம்னு உங்களுக்கு தெரியும். சுகஸ்தானத்துக்கு வந்து குரு அப்படிங்கிறது போகும்பொழுது குரு பார்வைங்கிறது வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கு எட்டாம் பாவத்துக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு பெண்ணாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருமணம் முடிச்ச முடியாததுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஏழரை சனியில் திருமணம் கூட நிறைய பேருக்கு நடக்கும். எட்டாம் பாவத்துக்கு வந்து குரு பார்வைங்கிறது கிடைக்குதுன்னா 8 அப்படிங்கிறது பெண் ஜாதகத்துக்கு மாங்கல்ய ஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ மாங்கல்ய ஸ்தானத்துக்கு குரு பார்வைங்கிறது இருக்கா, அப்போ உங்கள் ஜாதகத்துக்கு கல்யாணம் அவசியம் கைகூடி வருவதற்கு வாய்ப்பு நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆண்களாக இருந்தால் பெண்கள் மூலியம், அதாவது உங்கள் மனைவி மூலியம் லாபம் அப்படின்னு இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். உங்களுடைய ஜாதகத்துக்கு வந்து 10ஆம் பாவத்துக்கு குரு பார்வைங்கிறது கிடைக்குது. அப்போ வந்து ரொம்ப கடினமாக உழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கும். பலன் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் பெருசாக யோசிக்காதீங்க. உங்களோட கடமையை மட்டும் சரியாக செய்யுங்க. உங்களுக்கான விஷயங்கள் நிச்சயமாக உங்களை வந்து சேரும் அப்படிங்க சொல்லலாம். உங்களோட ராசிக்கு 12ஆம் இடத்துல கூட ராகுவுக்கு குரு பார்வைங்கிறது கிடைக்கும். 12ஆம் இடத்துல ராகு அப்படி பயிற்சி ஆகி போயிருப்பாரு. அந்த 12ஆம் இடத்துல கூட ராகு குரு பார்வைங்கிறது கிடைக்கும். அப்போ நீங்கள் வந்து வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வருமானம் அப்படின்னு வருமா அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் உழைச்சி அதற்காக ரொம்ப மெனக்கெடுவீங்க. ஆனால் சிலது வரும், பலது வராது. புரியுறதுங்களா? சில விஷயங்கள் தான் உங்களுக்கு வரும், ஆனால் பல விஷயங்கள் உங்களுக்கு வராது. அது வந்து உங்களுக்கு ஒரு மென்டல் ப்ரெஷர் அப்படிங்கிறது கொடுக்க தான் செய்யும். அதனால் ஒன்றும் பெருசாக நீங்கள் கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எது நடந்தாலும் பரவாயில்ல, எது நடக்கலனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு மனநிலை அப்படின்னு உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் தூக்கமின்மை அப்படிங்கிற ப்ராப்ளம் ஒரு விஷயம் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த கால் அப்படிங்கிற பகுதியை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. அதாவது முட்டியிலிருந்து பாதம் வரைக்கும் காலில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் அப்படிங்கிற உங்களுக்கு வரும். கால் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் வீக்கம் அப்படின்றத கொடுக்கும். இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இல்லைன்னா இந்த வெரிகோசஸ் வெயின் சொல்லுவாங்களா, அது சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு சொன்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகமாக வாக்கிங் அப்படிங்கிறத போங்க. நல்ல ஒரு டாக்டரோட அட்வைஸ் அப்படின்னு எடுத்துக்கங்க. இந்த பிசியோதெரப்பி அப்படின்னு சொல்லலாம் செய்யுங்க. அது வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு படிப்படியாக வந்து குறையும் அப்படிங்க சொல்லலாம். நீங்களாக வந்து ஓனாக ஒரு மெடிசன் அப்படின்னு எடுத்துக்காதீங்க, அது வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்காது. புரியுறதுங்களா? நீங்களே வந்து ஒரு ஓனாக ஒரு மெடிசன் அப்படின்னு நீங்கள் எடுத்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு கொடுக்கறதுக்கும் நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை, நடக்கக்கூடிய புத்தி அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை அப்படின்னு குரு தசையாக இருந்ததுன்னு நினச்சிக்கோங்களேன், நிச்சயமாக இந்த ஆண்டு அப்படின்னு உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஆண்டாகவே இருக்கும். சனி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஏழரை சனியில் இருந்தாலும் கூட இந்த குரு தசை இல்லை குரு புத்தி அப்படிங்கிறது உங்களோட ராசி அதிபதி அப்படிங்கிறதால ரொம்ப நன்மை அப்படின்னு சொல்லி கொடுக்கும். பொருளாதாரம் அப்படின்னு முன்னேறும். அதே போல் வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு மக்களுடைய அந்த ஆதரவு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. குடியுரிமை அப்படி விஷயம் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம் வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா. அதே உங்களோட ஜாதகத்துக்கு செவ்வாய் தசையோ செவ்வாய் புத்தியோ நடந்துட்டு இருந்துச்சு நினச்சிக்கோங்களேன், கல்யாணம் அப்படி முடியாததற்கு நிறைய சான்சஸ் அப்படி இருக்குது. அதே போல் உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் நிலம் புலன் அப்படிங்கிறத வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிலம் அப்படின்னு இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாங்க போறீங்க, நிலத்து மேலே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து உங்கள் பேரில் மட்டும் இல்லாமல் உங்கள் மனைவி பேர்லையோ இல்லை உங்கள் கணவன் பேர்லையோ இல்லை உங்கள் அம்மா அப்பா பேர்லையோ சேர்த்து வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்க சொல்லலாம். உங்களுடைய ஜாதகத்துக்கு வந்து சுக்கிர தசையாக இருந்ததுன்னு நினச்சிக்கோங்களேன், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி திருமணம் அப்படி முடிவதற்கு நிறைய சான்சஸ் அப்படி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. வண்டி வாகன யோகம் அப்படி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. ஆனால் வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. புரியுறதுங்களா?
ஆடம்பர செலவு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. சுக்கிரதசையோ சுக்கிர புத்தியோ நடந்துட்டு இருந்துச்சுன்னா. இதே உங்களோட ஜாதகத்தில் புதன் தசை அப்படின்னு நடந்துருந்ததுன்னா திருமணம் அப்படின்னு கைக்கூடி வருவதற்கு வாய்ப்பு அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். புதுசாக சில ஸ்கில்ஸ் அப்படின்னு டெவலப் பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் முடிச்சு உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். அதாவது நீங்கள் ஆல்ரெடி ஒரு வேலை செஞ்சுட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஒரே ரொட்டீனாக ஒரு வேலை அப்படின்னு நீங்கள் செய்யாமல் அந்த வேலையை கொஞ்சம் மாற்றி நீங்கள் வந்து கொஞ்சம் ஏஐ இம்ப்ளிமெண்டேஷன்லாம் கொடுக்கறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு இருக்குது. இந்த நவீன தொழில்நுட்பத்தெல்லாம் உள்ளே கொண்டு வரதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு இருக்குது. ஸோ அது சம்மந்தமான விஷயத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா அந்த புதன் தசையில் இல்லை புதன் புத்தியில் ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்க சொல்லலாம். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை அப்படி சந்திர தசையாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்களா, இல்லை சந்திர புத்தியாக இருந்ததுன்னா குழந்தை பேர் அப்படின்னு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான ஒரு கால சூழ்நிலை அப்படிங்கிறது சந்திர தசையோ சந்திர புத்தியோ நடந்தால் இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். சூரிய தசையோ சூரிய புத்தியோ இருந்ததுன்னா மருத்துவ செலவு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும். கண்ணில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் அப்படின்னு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கண்ணில் வந்து ஒரு சின்ன ஒரு மைனர் சர்ஜரி அப்படின்னு நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. அப்படிங்கிறதுனால சூரிய தசையோ சூரிய புத்தியோ இருந்துச்சுன்னா ஒரு டாக்டர் கிட்ட வந்து ஒரு செக்கப் அப்படின்னு எடுத்துக்கிறது நல்லது. உங்களுடைய ஜாதகத்தில் சனி தசை அப்படின்னு நடந்துட்டு இருந்ததுன்னா மட்டும்தான் சனி அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு ஏழரை சனியாக வர காரணத்தினால அந்த சனி தசையோ சனி புத்தியோ இருக்கும்போது கொஞ்சம் இம்பாக்ட் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும். உங்களால் எந்த ஒரு செயலும் ரொம்ப ஃப்ரீயாக வந்து உங்களுக்கு செய்ய முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். அதாவது நீங்கள் என்ன முயற்சி நீங்கள் பண்ணாலும் சரி, அந்த முயற்சிக்கு உண்டான பலன் அப்படின்னு உடனே உங்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிறது மட்டும் தான் நிதர்சனமான உண்மை அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. மொத்தத்தில் இந்த 2025ஆம் ஆண்டு மீனராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நீங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படிங்கிறது இல்லாமல் இருந்தால் பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் இதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ் எனக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 1000 1500 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம இந்த வீடியோ பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பரும் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.